ஏண்டி உண்மையாவ சொல்ற நீ?
ஆமா, எனக்கு என்னவோ ஆசை பாரு உன்கிட்ட இப்படி எல்லாம் சொல்லணும்னு. என்ன பார்த்தா உன்கிட்ட பொய் சொல்லி விளையாடுற மாதிரியா இருக்கு.
சேச்சே, நான் ஒன்றும் நீ சொல்றத நம்பாமலாம் இல்லை. இருந்தும் அந்த பேர் யூஸ் பண்ணி யாரும் பிராங்க் எதுவும் பண்றாங்களோ என்னவோ.
பிராங்கா? என்ன விளையாடுற?
இல்லை, ஏன் சொல்றேன்னா அந்த ரோஹித்ன்ற கேரக்டரோட சாப்டர் நம்ம டென்த்து படிக்கும்போதே முடிஞ்சிருச்சு. அதுவும் அவனுக்கும் உனக்கும் உள்ள இஷ்யூ சாதாரணமாகவே முடிஞ்சது. அப்போவே பிரின்சிபல் வரைக்கும் போயிட்டு அவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் அவனுமே ஸ்கூல் மாற்றி போயிட்டான், எந்த பிரச்சனையுமே இல்லாமல் தானே இருந்தது.
அப்போ அது அவன் இல்லைன்னு நீ சொல்றியா?
இல்லை, நான் அவனா இருக்காதுன்னு கன்ஃபார்மாக சொல்லலை, பட் எனக்கு என்னவோ அப்படி தோணுதுன்னு தான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, நாம் ப்ளஸ் ஒன் படிச்சுட்டு இருக்கும்போதே அவங்க அப்பாவுக்கு ஏதோ டிரான்ஸ்ஃபர் கிடச்சி அவங்க ஃபேமிலியோட வெளியூர் போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் சொல்கிறேன், எனக்கு என்னவோ அது அவனா இருக்காதோன்னு.
இல்ல காயு, நாம அதை மட்டும் வச்சு அவன் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட முடியாதுல்ல. ஆனா அவன் என்கிட்ட சொல்லும்போது தெல்ல தெளிவா சொன்னான், நான் உன் கூட படிச்ச ரோஹித் தான், உன்னாலதான் நான் வேற ஸ்கூல் கூட மாத்தி போனேன்லாம் சொன்னான்.
சரி, அவன் சொல்கிறபடியே வச்சுப்போமே. அவன் ரோஹித்தாவே இருந்தா அவன் ஏன் அவன் முகத்தை மறைச்சிக்கிட்டு வந்து உன்கிட்ட பேசணும்?
அதுவும் சரிதான். ஒருவேளை அது ரோஹித்தே இல்லைனாலும் என்கிட்ட அவன் பேர் யூஸ் பண்ணி பேசணும்னு என்ன அவசியம் இருக்கு சொல்லு? எனக்கு என்னவோ அவன் மேலதான் டவுட்டா இருக்கு.
சரி, நீ சொல்ற மாதிரி அது ரோஹித்தாவே இருக்கட்டுமே. ஆனா ஒன்று மட்டும் யோசிச்சு பாரு, உன்னாலதான் அவன் அந்த ஸ்கூல்லேருந்து டிசி வாங்கிட்டு போனானே. அப்படி இருக்க பட்சத்துல அவன் உன் மேல கோவமா தானே இருக்கணும். உன்னை எங்க பார்த்திருந்தாலுமே உன்னை பேசாம முகத்தை திருப்பிட்டு போயிருக்கணும், இல்ல வேற எதுவும் பிரச்சனை பண்ணியிருக்கணும்.
நீ என்ன அவனுக்கு சப்போர்ட்டா? என்னாலதான் அவன் அந்த ஸ்கூலை விட்டு போனானா அவன் என்ன எந்த தப்புமே பண்ணலையா என்ன? அவன் பண்ண தப்புக்கு தானே அவனை டிசி கொடுத்து வெளியே அனுப்புனாங்க. நீ என்னடானா அவன் மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரி அவன் ஸ்கூலை விட்டு போனதுக்கு முழு காரணமும் நான் தான்ற மாதிரி பேசுற.
கடவுளே, நான் அப்படி சொல்லலடி. என்ன இருந்தாலும் அவனை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கூலை விட்டு அவன் போனதுக்கு காரணம் நீ தானே. அதனால அவன் ரோஹித்தா இருந்தா உன்கிட்ட இந்நேரம் கோவத்தை தானே காட்டியிருப்பான். ஆனா இப்ப இந்த புதுசா வந்த சட்டி மண்டைய உன்கிட்ட அப்படி ஒன்றும் நடந்துக்கலையே.
எம்மா தாயே முறைக்காதடி, நான் தான் தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்றேன்ல. எனக்கு தெரியாதா சொல்லு? அவன் பண்ண தப்புக்கு தான் அவனை ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்புனாங்க.
இன்னொரு டைம் மட்டும் என்கிட்ட அவன் என்னாலதான் அந்த ஸ்கூலை விட்டு வெளியே போனான்னு சொல்லி பாரு, அப்புறம் இருக்கு.
எம்மா தாயே சொல்லல, தெரியாம சொல்லிட்டேன். நீ உடனே சந்திரமுகியா மாறாத என்ன?
ஒருவேளை அது அந்த ரோஹிதாவே இருந்தா மட்டும் என்ன, எனக்கெல்லாம் யார பார்த்தும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது என்ன?
ம் இந்த டயலாகுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. நீ அவ்வளோ தைரியமானவளா இருந்திருந்தா இந்த மாதிரி கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்றதுக்கு நேர்ல வர்றதுக்கெல்லாம் நீ அப்பவே அவன் மூஞ்ச உடைச்சு கையில கொடுத்துருக்கணும்.
காயத்ரி,
அப்படியே அவன் மூஞ்ச உடைக்கணும்னா கூட அது அவ்வளோ பாசிபிள் கிடையாதுல்ல. ஏன்னா அவன் ஏற்கனவே முகம் தெரியாத மாதிரி ஒரு சட்டியை தலையில மாட்டிக்கிட்டு சுத்துறான். கொஞ்சம் கஷ்டம்தான்.
அவ மூஞ்ச உடைக்கிறனோ இல்லையோ, நீ இன்னும் கொஞ்ச நேரமும் இப்படியே பேசிட்டு என்ன ஆக போறேன்னு மட்டும் பாரு.
அப்போ உனக்கு உண்மையாவே அவனை பார்த்து பயம் இல்லைன்னா நீ அவனை தைரியமா ஃபேஸ் பண்ண வேண்டியதானே?
நான் ஒண்ணும் இப்பவும் ஓடி ஒழியலையே, நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்னு தான் நான் ஒதுங்கி போறேன். அதுவும் இல்லாம அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. ஆ, முக்கியமா எனக்கு ஒன்னும் பயமும் கிடையாது.
ஆமா ஆமா, இல்லதான், நீ எவ்வளோ பெரிய தைரியசாலி.
ம், அந்த பயம் இருக்கணும்.
இனி நான் உன்னை என் கண்ண போல பாத்துக்க போறேன், துணையா காத்த அந்த மழைய.
காயத்ரி,
என்னடி போன்ல யாரு அந்த சட்டி மண்டையா?
ஆனா நீ எப்படி போனை பார்க்காமயே இவ்ளோ கரெக்டா சொல்ற?
ஆ அதான் நீ முடிய பிதுக்குற பிதுக்குலே தெரியுதே, கண்ணு ரெண்டு வெளியே வந்து விழுந்துரும் போல இருக்கு. ஷாக்கு குறை. என்னஹா, என்னவோ இவ்வளோ நேரமும் ஏதோ பாயும் புலி மாதிரி பேசிட்டு இருந்த. இப்போ போன்ல அவன் நம்பரை பார்த்ததுக்கே இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி உட்கார்ந்துருக்க. இதெல்லாம் யாரை பார்த்தா எனக்கு பயம் இல்லைன்னு வேற வாய்க்கிடையே பேச வேண்டியது.
சரி, ஓவரா பண்ணாத என்ன. மொத இந்த ஹெல்மெட்க்கு ஒரு முடிவு கட்டணும். இனி அவன் என்ன எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. அதுக்கு ஏதோ ஐடியா இருந்தா கொடு.
ஏதோ இப்பதான் என்ன திட்டின மாதிரி இருந்துச்சு.
ஆ, அதான் சொல்றேன்லடி, ஏதோ தெரியாம திட்டிட்டேன்னு.
ம் சரி சரி, ஏதோ ஃப்ரெண்டா போய் தொலைச்சிட்ட, அதனால பொழைச்சி போன விடுறேன்.
ஆஹா, ரொம்ப thanks Gayatri.
ஆ சரி சரி பரவாயில்ல, ரொம்பலாம் கெஞ்சாத. ஏதோ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றனால உன்னை மன்னிச்சு விடுறேன்.
மவளி இருக்குடி உனக்கு.
என்ன சொன்ன?
ஆ ஒண்ணும் இல்ல, ஐடியா ஏதோ இருந்தா குடுன்னு சொன்னேன்.
ஹோ அப்ப சரி. ஆனா இந்த சட்டி மண்டெல்லாம் ஒரு ஆளுன்னு அவனுக்காக என்னோட பிரெயினை யூஸ் பண்ணணுமான்னு யோசிக்கிறேன்.
அப்பவாச்சும் பிரைனை கொஞ்சமாவது யூஸ் பண்றியேன்னு சந்தோஷம் தான் படணும் நீ.
ஆ கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தியாக தான் இருக்கு. ஐடியா நான் தான் தரணும், என்ன ஞாபகம் இருக்கட்டும்.
சரிடி, இப்போ கால் வந்துகிட்டே இருக்கு, என்ன பண்றதுன்னு ஏதோ சொல்லு.
அட அவனுக்கு அவ்வளோ சீன்லாம் கிடையாது. பேசாம கால் அட்டன் பண்ணி அவனுக்கு என்னதான் வேணும்னு நேராவே கேட்டுரு.
நானா?
பின்ன நானா? அவன் உனக்கு தானடி கால் பண்ணிட்டு இருக்கான். நீ அவனை அவாய்ட் பண்றத அவன் ஏதோ நீ அவனுக்கு பயந்து போறதா நினைச்சிட்டு தான் அவன் இன்னும் அட்வான்டேஜ் எடுத்துட்டு உன்னை தொந்தரவு பண்றான்னு எனக்கு தோணுது. மொத நீ அவன் கால் அட்டன் பண்ணி அவன் யாரு என்ன சொல்ல வரான்னு மொத தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் அவனை என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கலாம்.
அதுக்கு
கால் அட்டன் பண்ணு.
ஆஹா ஆ, பேசாம எனக்காக நீயே பேசிட.
வேற நானா? அது வந்து அது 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 எப்படி நான் எப்படி பேசுறது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, ஈஸி தான். நான் கால் அட்டென்ட் பண்ணி தருவேனா, நீ பேசுவியா? அவ்வளவுதான்.
ஹேய், நான் எப்படிடி?
இந்தா பேசு.
அடி பாவி.
பேசு.
சரி சரி இரு. ஹலோ
ஹலோ சத்யா, நான் ரோஹித் பேசுறேன்.
என்னது
என்னாச்சு?
ரோஹித் பேசுறானா?
நான் தான் அப்பவே சொன்னேன்ல அவன் தானே.
ஹலோ
பேசுடி.
ஹலோ.
ஆ ஆ ஹலோ.
ஆ சத்யா இல்லையா?
ஆ நீங்க யார் பேசுறது?
அது
ஹலோ, உங்க பேர் ரோஹித்னு சொன்னீங்க. ஆமா, எந்த ரோஹித்?
என்ன சொல்றான்?
இன்னும் ஒன்றும் சொல்லல. ஹலோ. ஆ என்ன பதிலே இல்லை, எந்த ரோஹித்னு கேட்டேன். சத்யா.
ஏய் காயோ, காலை கட் பண்ணு. எங்க அம்மா. ஆ, என்னம்மா?
ஏண்டி என்ன நான் வர வரைக்கும் ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, நான் வந்தோடனே நிறுத்திட்டீங்க. ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா தான் எப்பவும் போல பேசிட்டு இருந்தோம். சும்மா பேசிட்டு இருந்தீங்களா? அதுக்கேண்டி ரெண்டு பேத்துக்கு மூஞ்சி என்னவோ பேய் அணைஞ்ச மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஆமா ஆமா, ஆ ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். ஆ சரி சரி. ஏண்டி சத்யா, துவைக்க எதுவும் துணி வச்சிருக்கியா? இருந்தா குடுடி, நான் துணியோட துணியா சேர்த்து இப்பவே துவைச்சிடுறேன். அப்புறம் நீ ஒரு பக்கம் இருந்து உருட்டிட்டு இருக்காத.
பக்கெட்ல தாம்மா ஊற வச்சிருக்கேன்.
சரி சரி, அங்க ஊறுச்சுன்னா நான் துணியோட துணியா துவைச்சிடுறேன். வேற எதுவும் இருந்தா இப்பவே எடுத்துட்டு வந்து கொடு. அப்புறம் ஒரு நேரம்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தா மனுஷாளுக்கு ஓய்வு இருக்காது, அதுக்கு தான் சொல்றேன்.
ஷபா, தப்பிச்சோம், நல்ல வேலை.
சத்யா மொபைல்ல இருந்து வேற யார் பேசிருப்பா? ஒருவேளை காயத்ரியா இருக்குமோ? ஹம், எது எப்படியோ ஒரு வழியா அவளுக்கு நான் தானே தெரியப்படுத்தியாச்சு. அதே மாதிரி நான் நினைச்சதையுமே சீக்கிரம் நடத்தி காட்டுறேன். சத்யா செல்லம், எல்லாத்துக்குமே ரெடியா இரு.
ஏங்க, நான் சொல்லியிருந்தேன்ல, என்னோட தம்பி, அதாங்க என்னோட சித்தப்பா பையன்.
ஆமா தெரியும், சங்கர் தானே?
ஆமாங்க, அவனோட பையனை இங்கே தான் காலேஜ் சேர்த்துருக்காங்க போல.
இங்கயா?
ஆமாங்க, இங்கே தான் அவனை இன்ஜினியரிங் சேர்த்துருக்காங்க போல. அவங்க முன்னாடி இந்த ஊர்ல தானே இருந்தாங்க, அப்புறம் தான் தம்பிக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருச்சுன்னு வெளியூர் போயிட்டாங்க.
ஆமா தெரியும். இப்ப என்ன பையனை ஹாஸ்டல்லயே சேர்த்திருக்காங்க?
ஆமாங்க, அதுதான் பிரச்சனை. நேத்துலேருந்து என் தம்பி பொண்டாட்டி ஃபோன் பண்ணி ஒரே புலம்பல் தான்.
ஏன், என்னவா?
வேற என்னங்க, பையனை பத்தி தான். பையனை கையுக்குள்ளே இருந்து தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டாங்களா, இப்போ கொண்டு வந்து இங்கே ஹாஸ்டல் சேர்த்ததுலேருந்து என்ன பண்றான் ஏது பண்றான் ஒழுங்கா சாப்பிட்றானா என்னன்னு தெரியாம ஒரே புலம்பல் தான்.
இது என்ன புதுசா இருக்கு? அவ்வளவு கஷ்டப்படுறவங்க அங்கேயே ஏதாவது ஒரு நல்ல காலேஜா பார்த்து சேர்த்துற வேண்டியதானே?
அட நானும் இதை தாங்க சொன்னேன். ஆனா பையன் தான் இருந்துக்கிட்டு இங்கே தான் காலேஜ் சேர்ந்தா சேருவன்னு ஒத்த காலில் நின்றுருக்கான் போல இருக்கு. ஒரே பையனாச்சே, அவங்களும் அவன் சொல்றதை கேட்டு வேற வழி இல்லாம இங்கேயே கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க போல இருக்கு. அப்புறம் சங்கருக்கும் ஏதோ வேலைக்கு எழுதி கொடுத்துருக்காங்க, கொஞ்ச நாள்ல இந்த ஊருக்கே மாத்திட்டு வந்துருவோன்ற மாதிரி சொன்னான். அதாங்க, ஹாஸ்டல்ல என்ன சாப்பாடு போடுறாங்க, என்ன பண்றாங்க, எப்படி இருக்காங்கன்னு ஒன்றும் தெரியல. அதான் அவங்க இந்த ஊருக்கு வர்ற வரைக்கும் பையனை கூட்டிட்டு வந்து இங்க வச்சிருக்க முடியுமான்னு கேட்டா. நானுமே அவ கேட்டதும் இதுல என்ன இருக்கு, இங்கே இருந்து படிச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டேன். அதனால நாளைக்கு நீங்களே கொஞ்சம் ஹாஸ்டல் வரைக்கும் போயிட்டு அவனை கூட்டிட்டு வந்துருங்கங்க.
நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு மாதவி. நீ நம்ம ஆதியை விட்டு கூட்டிட்டு வர சொல்லிட.
சரிங்க, அப்போ நான் ஆதியை விட்டே கூட்டிட்டு வர சொல்லிக்கிறேன்.
ஏண்டி என்ன ஏதோ சொல்லணும்னு ரொம்ப நேரமா தயங்கி தயங்கி நின்னுட்டு இருக்க, ஒன்னும் வார்த்தை வெளியே வந்த படம் கிடையாது.
ஆ, அதுக்கு இல்லைங்க, என்ன இருந்தாலும் நம்மளோட பொண்ணு வாழ்க்கை கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாம்ல.
என்னத்தை யோசிச்சு முடிவெடுக்கணும்? அதெல்லாம் ஒண்ணுக்கு நாலு தடவை யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். நல்ல பையன், நல்ல வேலையில இருக்கான். நான் சொன்னா சொன்ன சொல்ல தவற மாட்டான். அதெல்லாம் நம்ம சின்னவள நல்லா தான் பாத்துப்பான்.
ஏங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. என்ன இருந்தாலும் இன்னும் ரேணு படிச்சு முடிக்கலங்க.
அதுக்கு என்ன பண்ணணுங்கிற இப்ப?
ஏங்க, எனக்கு புரியுது, நம்ம பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சிதான் நீங்கள் இவ்வளவும் பண்ணுறீங்க. ஆனால் அவளுக்கு அதுக்கான வயசு இல்லைல்லங்க. அதுவும் இல்லாமல் இப்போ இருக்க காலகட்டத்தில் அவள் நல்லபடியாக படித்து முடிச்சாதானங்க அவள் யார் கையையும் எதிர்பார்க்காம அவள் சொந்த காலில் நிற்க முடியும். ரேணுக்கு கல்யாணம் பண்ணுறதெல்லாம் நான் வேணான்னு சொல்லலைங்க, இப்போ வேணான்னு தான் சொல்கிறேன். எந்த மாப்பிள்ளையே இல்லைனாலும் கல்யாணம்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆனாலும் பண்ணிக்கலாம். இப்போ அந்த புள்ள படிக்கிறதை நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணி வச்சோன்னா நாளைக்கு அவள் வாழ்க்கை கேள்விக்குறியாகாதா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கங்க. நீங்க இப்ப சொல்ற பையனுக்கே ரேணுவை கல்யாணம் பண்ணி வச்சாலும் நாளைக்கு ஏதோ ஒரு சின்ன தேவைனாலும் அவ அந்த பையன் கையை தானே எதிர்பார்த்து நிக்க வேண்டியதா இருக்கும். ஆனா இதுவே நம்ம புள்ளையும் படிச்சு ஒரு வேலையில இருந்தானா குடும்பத்தை ஓட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்காதுல்ல.
இங்க பாரு ராணி, நீ சொல்றது எனக்கு புரியுது. அப்படியெல்லாம் நான் பார்த்த பையன் என் பொண்ணை கஷ்டப்பட விட்டுற மாட்டான். அதுவும் இல்லாம படிக்கிறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. படிக்க வைக்கிறதெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு நானே பாத்துக்கிறேன்னு அவன் சொல்லிட்டான். அதனால உன் பொண்ணு எந்த விதத்திலையும் கஷ்டப்பட்டுற மாட்டா. நான் எல்லாத்தையும் யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா,
இன்னும் என்ன உனக்கு பிரச்சனை? எதுக்கு இங்க நின்னு குழப்பிட்டு இருக்க இப்போ?
என்னதான் இந்த மனுஷனுக்கு இப்போ அவசரம் தெரியல, ஒரே குதியா குதிச்சிட்டு இருக்காரு.
நான் பாட்டுக்கும் கேக்குறேன், நீ பாட்டுக்கும் அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ இல்லைங்க, என்னதான் அந்த பையன் ஆயிரம் நல்லவனாவே இருந்தாலும் நம்ம சின்னவகிட்ட ஒரு வார்த்தை கேட்க வேணாமா? ஏன்னா அவ வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம் தானே.
ஏன் அவகிட்ட என்ன கேட்கணும்ன்ற இப்போ? கல்யாணம் பண்றதுக்கு மாப்பிள்ளை பாத்துருக்குன்னா அவ பாட்டுக்கும் இருக்க போறா.
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? மற்ற விஷயத்துல எப்படி இருந்தாலும் இது அவ வாழ்க்கை விஷயம். காலம் முழுக்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ தான் கூட வாழ போறா. அப்படி இருக்கும்போது அவ மனசுல என்ன இருக்கு, அவளுக்கு பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம நாமெல்லாம் எப்படிங்க முடிவெடுக்கிறது?
ஆமா, இப்ப ஊர்ல உள்ள அவ்வளவு பேரும் புடிச்சுதான் கல்யாணம் பண்றாங்க பாரு. இத்தனை வருஷமா குழந்தையில இருந்து பார்த்து பார்த்து வளர்க்க தெரிஞ்சவங்களுக்கு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதா என்ன? அப்பா அம்மா பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணுனா பண்ணிக்க வேண்டியதுதான். அப்பதான் நாளைக்கு அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் நம்ம குறுக்க இருந்து கேட்க முடியும்.
என்ன பேசுறாரு இந்த மனுஷன்? புரிஞ்சுதான் பேசுறாரா புரியாம பேசுறாரா? அப்படி இப்பவே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு என்ன அவசியம்? யார் பேச்ச கேட்டு இந்த மனுஷன் இப்படி பேசிட்டு இருக்காரு? ஏங்க, நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா?
இந்தா குழப்பறதை நிறுத்து. யார் என்ன சொன்னாலும் நாளைக்கு சாயங்காலம் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர்றது வர்றதுதான். அவங்க வரும்போது பொண்ணை கொண்டாந்து நிறுத்த வேண்டியதுதான் உன் வேலை. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அப்புறம் இன்னும் எந்த விஷயமும் பெரியவளுக்கும் உன் தம்பிக்காரருக்கும் தெரியாது. முன்னாடியே சொன்னா எதுவும் குழப்பிடுவாங்கன்னு தான் யார்கிட்டயும் எந்த விஷயத்தையும் சொல்லல. எதுவா இருந்தாலும் நாளைக்கு சின்னவள ஊர்ல கொண்டு வந்து விடுறப்ப சொல்லிக்கலாம். அதுக்கு முன்ன யார்கிட்டயும் வாயை திறந்துடாத சொல்லிட்டேன். நான் சித்தப்பா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். அப்புறம் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கலக்கலன்னு வருத்தப்படுவாரு.
என்னதான் ஆச்சு இந்த ஆளுக்கு? புத்தி மழுங்கின மாதிரியே நடந்துட்டு இருக்காரு. அப்படி படிக்கிற புள்ளைய நிறுத்திட்டு இப்ப கல்யாணத்துக்கு என்ன அவசியம் வேண்டி கிடக்கு? எல்லாம் இந்த ஆளுக்கு அக்கான்னு ஒருத்தி வந்து வாச்சிருக்காளே, அவ உருவாக்கி விட்ட கதையா தான் இருக்கும்.
என்னம்மா வாய்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு மாதிரி இருக்கு.
என்னன்னடி நான் சொல்ல?
ஏமா அப்பாக்கும் உனக்கும் ஏதோ சண்டையா?
ஆமா, நான் தான் அந்த ஆளு கூட சண்டை போடுறதுக்கு நிக்கிறேன். அந்த ஆளு செய்யறது ஒரு வேலையும் உருப்படியான வேலை கிடையாது. எப்பவும் நான் பிடிக்கிற முயலுக்கு மூணு கால்னு வீம்புக்கு நிக்க வேண்டியது.
என்னம்மா பேசுற? நீ பேசுறது ஒன்றும் புரியலையே. எதுனாலும் தெளிவா சொன்னாதானே புரியும்.
ஒன்றும் இல்லை டி, இது ஃபோனில் பேசுகிற விஷயம் கிடையாது. நாளைக்கு ராஜா நேரில் வரட்டும். அவன் பேசினாதான் இந்த மனுஷன் கேட்பாருன்னு எனக்கு என்னவோ தோணுது. ஏண்டி, நாளைக்கு கொஞ்சம் விடியறதோட கிளம்பி வாங்க மூணு பேரும்.
சரிம்மா, நாங்க வரோம். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்பா ஃபோன் பண்ணி சொன்னதா மாமா சொன்னாரு. இப்போ பரவாயில்லையா? ஹாஸ்பிட்டல் போனியா? எப்படி இருக்கு இப்போ?
ஆமா, எனக்கு என்ன கேடு, நல்லா தான் இருக்கேன்.
ஐயோ என்னம்மா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
ஆமா, வேற என்னத்த பேச, எரிச்சலா வருது இந்த மனுஷன் செய்யறது. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நாளைக்கு ஊருக்கு வர்றதோட பேசிக்கலாம். கொஞ்சம் நேரத்தோட மட்டும் கிளம்பி வாங்க.
ஆ சரிம்மா. என்னாச்சு இவங்களுக்கு? ஏன் இப்படி பேசுறாங்க?
வெண்பா, என்னாச்சுமா? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
என்ன ஆச்சுன்னு தெரியல மாமா. அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களேன்னு கால் பண்ணி கேட்கலான்னு பண்ணேன்.
சரி.
அப்பாக்கும் அம்மாக்கும் எதுவும் பிரச்சனையானு தெரியல மாமா. அம்மா ரொம்பவே டென்ஷனா இருந்துகிட்டு சிடு சிடுன்னு பேசிட்டு போனை வச்சுட்டாங்க. அதான் ஒரு மாதிரி இருக்கு, ஏன் அப்படி பேசினாங்கன்னு தெரியலையேன்னு.
இவ்வளவுதானே, எதுக்கா இப்படி இருக்க? அதான் அக்காக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல, அதான் அந்த கடுப்புல எதுவும் உங்ககிட்ட பேசியிருப்பாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. நீ போய் தூங்கு போ. எதுவா இருந்தாலும் நாளைக்கு அங்கதானே போறோம், அப்ப பார்த்து பேசிக்கலாம். நீ போய் மனசை போட்டு குழப்பிக்காம தூங்கு போ.
ஆ சரி மாமா. என்னண்ணா எதுவும் பிஸியா இருக்கியா?
ஆ இல்ல இல்லம்மா, கொஞ்சம் ஒர்க் இருந்தது, கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சொல்லு.
இல்லைண்ணா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அதான்.
ம் சொல்லு மதி, எதுவும் இம்பார்ட்டனா?
ஆ அது வந்து ஆமாண்ணா, கொஞ்சம் முக்கியமான விஷயம்தான்.
சொல்லு மதி, என்ன விஷயம்? எதுவும் ஹெல்ப் வேணுமா என்ன?
ஆ அதெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் இப்போ தெரிஞ்சுக்கணும் அதான். ஆ என்னன்னா, அன்னைக்கு சத்யாக்கு டோர் லாக் பண்ணும்போது கையில் அடிபட்டுருச்சுல்ல, அது யாருன்னு ஃபுட்டேஜ் செக் பண்ணி சொல்கிறதா சொன்னீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா. ஆ இல்ல மதி, ஃபுட்டேஜ் எடுத்து வச்சிருக்கேன். ஆனா ஒர்க் முடிச்சுட்டு தான் செக் பண்ணணும்னு இருக்கேன். ஏமா?
ஆ ஒன்றும் இல்லைண்ணா, அதான் இப்போ ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. யாருன்னு கொஞ்சம் இப்போவே செக் பண்ண முடியுமா?
ஏன் மதி, என்னாச்சு? எதுக்கு இப்ப திடீர்னு வந்து அந்த ஃபுட்டேஜை செக் பண்ண சொல்ற?
ஆ ஒன்றும் இல்லைண்ணா, நானுமே ஆரம்பத்தில் டோர் என்னவோ ஆட்டோமேட்டிக்காக தான் லாக் ஆகிடுச்சுன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு என்னவோ இப்போ ஒருத்தர் மேலே சந்தேகமாக இருக்கு.
என்ன மதி சொல்ற? உனக்குமே அது யாரோ வேணும்னே பண்ணிருக்காங்கன்னு தோணுதா? இல்லனா யாரோ வேணும்னே பண்ணிருக்காங்கன்னு சொல்ற, அப்போ உனக்கு அந்த பர்சன் யாருன்னு தெரியுமா?
இல்லைண்ணா, நான் கன்ஃபார்மாக சொல்லலை. ஆனால் எனக்கு இப்போ ஒருத்தர் மேலே சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை வச்சு தான் எனக்கு இப்போ அவங்க மேலே சந்தேகமே வந்திருக்கு. அதனால தான் உன்னை நான் இப்போ செக் பண்ண சொல்கிறேன்.
நீ இப்படி சந்தேகப்படுற அளவுக்கு அப்படி என்ன நடந்தது? யார் அந்த ஆளு?
ஆ இல்லைண்ணா, அதான் நான் சொல்றேனே, எனக்கு சந்தேகம் மட்டும்தான் வந்திருக்கு. நான் இன்னும் அவங்க தானே கன்ஃபார்மா சொல்லல. ஒருவேளை அதை பண்ணது இந்த பர்சன் தானே நான் உங்ககிட்ட மென்ஷன் பண்ணி சொல்லி, ஒருவேளை அது அவங்க இல்லாம போயிட்டா அது அவ்வளோ நல்லா இருக்காதுல்ல. எனக்கு சந்தேகம் தோணுச்சு. கொஞ்சம் இப்பவே செக் பண்ண முடியுமாண்ணா?
நீ இப்போ இதை வந்து என்கிட்ட கேட்கலனாலும் நான் அடுத்து அதை தான் பண்ணியிருப்பேன். ஏன்னா நீ சொல்ற மாதிரி தான் சத்யாவுக்குமே ஒரு ஆள் மேல டவுட் இருக்கு. அத சந்தேகம்னு கூட சொல்ல முடியாது. அவ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது அந்த ஆளு தான் பண்ணியிருப்பாங்கன்னு அவ்வளவு உறுதியா இருக்கா.
அப்படியா? யாருண்ணா அது?
ஹா, அதான் சொன்னனே, அவளுக்கும் சந்தேகம் தான். நீ சொன்ன மாதிரி இப்ப அந்த பேரை வெளியே சொன்னா அவ்வளவா நல்லா இருக்காதுல்ல. யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்துப்போம்.
யாருன்னு தெரிஞ்சுதானா?
இன்னும் இல்லம்மா, ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் இரு, நான் பார்த்து சொல்றேன்.
கண்டிப்பா நான் சந்தேகப்பட்ட ஆள் தான் இதை பண்ணிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது.
ஆமா, இந்த பொண்ணு என்ன பண்றா?
யாருண்ணா?
ஒரு நிமிஷம் இரு.
Sir coffee.
ஏய்.
அண்ணா என்னாச்சுண்ணா?